அத்தியாயம் பதினொன்று. வம்சி வீட்டிற்குள் யாரோ நுழைய முற்பட்டதுமே தியானேஷின் மூளை வேகமாக செயல்பட ஆரம்பித்தது. தங்கள் நண்பர்கள் குழாமின் ஒவ்வொருவர் பின்னாலும் கண்காணிப்புக்கு ஆள் ஏற்பாடு செய்தான். வந்தவன் யார் என்று கண்டறிய தங்கள் தகவல் வாங்குவோர், அதாவது இன்ஃபார்மர் மூலம் மிகவும் முயன்றான். ஆனால் வந்த தகவல் அவனை மிகவும் திடுக்கிடச் செய்தது. உலக அளவில் தீவிரவாதத்தில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஒரு அமைப்பின் பெயரை அவர்கள் தெரிவித்ததும் தான் எப்பேற்பட்ட ஆபத்து தங்களை சூழ்ந்துள்ளது என்பதை தியானேஸ்வர் உணர்ந்தான். தகவல் அறிந்ததும் அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. உடனே தரங்கினியை அழைத்தான். வீட்டில் ஏதோ வேலையாக இருந்தவள் தொடர்ந்து கைபேசி அழைக்கவும் அசட்டியாக அதை ஏற்றாள். ஹலோ என்று அவள் சொன்னதுதான் தாமதம். தியானேஷிடம் நிம்மதி பெருமூச்சொன்று வெளியேற, என்னடி பண்ற என்று நிதானமாக வினவினான். அருணுக்கு ஏதோ அசைன்மெண்ட் வந்திருக்கான், ரெண்டு நாள் வெளியூர் போகணும்னு சொன்னாரு, அதான் அவருக்கு பேக் பண்ணிட்டு இருக்கேன் என்று கூறினாள். என்னது வெளியூர் போறாரா? இப்போதுக்கு? நீ அருண் மாமா நம்பர் கொடு, நானே பேசுறேன் என்று படபடுத்தான். டேய், ஏன் இப்படி எண்ணெயில போட்ட அப்பள மாதிரி குதிக்கிற? அவர் அடிக்கடி வெளியூர் போறது வழக்கம் தாண்டா என்று சொன்னதும், நீ தனியா எப்படி இருப்ப? ஏன் ரெண்டு வருஷமா தனியா இருந்தது மாதிரி இருப்பேன்டா என்று சாதாரணமாக கூறினாள் தரங்கினி. தரு, சிச்சுவேஷன் சரியில்லடி என்று தயக்கமாக கூறினான். என்னடா திடீர்னு? நான் கவனமா இருந்துக்குவேன். எதையாவது சொல்லி அவர் கிளம்பும் போது டென்ஷன் பண்ணிடாத தியானேஷ். அவரோட கேஸ் அவருக்கு ரொம்ப முக்கியம். வெயிட்டோட டென்ஷனை இதுவரை நான் அவர் மேல ஏத்துனதில்ல என்று கண்டிப்பாக தரங்கினி கூறியதும், சொன்னா புரிஞ்சுக்கடி, இன்னைக்கு சூழ்நிலைக்கு உன்னை தனியா விட பயமா இருக்கு. ஒன்னு அவர் கூடவே நீயும் கிளம்பு, இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போயிடு என்று தியானேஷ் அவளுக்கு புரிய வைத்துவிடும் நோக்கில் கூற, இப்பதாண்டா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் அவங்க அவங்க வீட்டை பார்க்க போனாங்க. இப்ப நான் போனா அம்மாவுக்கு ரெஸ்ட் கிடைக்காதுடா. நான் வந்திருக்கேன்னு அவங்க வீட்டுல உள்ள எல்லாரும் வேலை வாங்குவாங்க. இதெல்லாம் பொம்பளைங்க கஷ்டம், உங்களுக்கு சொன்னா புரியாது என்று பெருமூச்சு விட்டாள். ஏண்டி அது உன் வீடு, நீ போய் இருந்தா என்னடி கஷ்டம் என்று அவன் சலிப்போடு கேட்க, ஏன் வீடா? கல்யாணம்னு ஒண்ணு செஞ்சு கொடுத்ததும் அது என் அப்பா விட ப்ரொமோட் ஆயிடுது. என் புருஷன் இருக்கிற இடம் புருஷன் வீடு, மாமியார் இருந்தா அது மாமியார் வீடு. இங்க கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு பொண்ணுக்கு இது என் வீடுன்னு சொல்லிக்கிற நிலை வர குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆகும். அதுவும் கூட சிலருக்கு அமையாது. அம்மாவை பார்க்க போனா அப்பா நம்மள விருந்தாளி மாதிரி பாப்பாரு. அதை விட வீட்டுக்காரர் இல்லாம போனோம்னு வச்சுக்கோ, அவர் ஏன் வரல, நீ மட்டும் ஏன் வந்த, எதுவும் பிரச்சனையானு கொடஞ்சு கொடஞ்சு எடுத்துருவாங்க. இப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போக எல்லாரும் அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நானும் போனேன். அம்மாவுக்கு தான் எல்லா வேலையும், கூட உதவிக்கு கூட போக முடியாது. அம்மா வீட்டுக்கு வந்து பேசாம இருன்னு உட்கார வச்சிருவாங்க. இப்போ போனாலும் அதாண்டா நடக்கும், அம்மா பாவம்டா என்று பெரிய வரலாறை அவள் கூற தியானேஷுக்கு மூச்சடைத்தது.
சரிடி, அப்போ அனிஷா கூட போய் ஸ்டே பண்ணிக்கோ, இல்ல அவளை உன்னோட ஸ்டே பண்ண வை என்று கூற, இது ஓகே, நான் அவகிட்ட கேட்டு பாக்குறேன் என்று ஒத்துக்கொண்டவள் அமைதியாக அவள் கேட்பாள் என்று அவனுக்கு நம்பிக்கை ஏற்படாததால், சரி நீ அவளை ஊருக்கு அனுப்பு, நான் அப்புறமா கால் பண்றேன் என்று அழைப்பை துண்டித்தான். அவன் அடுத்து போன் செய்தது அனிஷாவுக்குத்தான். அவன் அழைப்பை எதிர்பார்த்தவள் போல சொல்லேஸ்வர் என்று எடுத்ததும் வினவவே, என்னடி நான் போன் பண்ணுவேன்னு காத்துட்டு இருந்த மாதிரி இருக்கு என்று சிரித்தான். ஆமா, நான் நல்லா இருக்கேனான்னு அக்கறை உள்ள நீ கண்டிப்பா எனக்கு போன் பண்ணுவேன்னு எனக்கு தானே தெரியும் என்று சிரித்தவளிடம், அடமக்கு நான் ஒண்ணு உனக்காக போன் பண்ணல, தருக்காக பண்ணேன். அவளோட ஹஸ்பண்ட் ஊருக்கு போறாராம், கொஞ்சம் அவளோட ரெண்டு நாள் ஸ்டே பண்ணி கொடி, அவளை தனியா விட எனக்கு பயமா இருக்கு என்று கூற, டேய் என்னை இப்ப கவர்மெண்ட் ஃபயர்வால் விங்க்கு மாத்திட்டாங்கடா, என்னோடது ரொட்டேஷனல் ஷிஃப்டா இருக்கும் என்று யோசனையோடு கூறினாள். அது பரவாயில்லடி, நீ கூட இருந்தா எனக்கு தைரியமா இருக்கும் என்றவன் அழுத்தமாக கூறவே, யாருக்கு, அவளுக்கா உனக்கா என்று கேலி செய்தவளை போனில் வசைமாறி மட்டுமே பொழிய முடிந்தது தியானேஷால். சரி சரி ஈஸ்வர், திட்டாத, காது வலிக்குது. இன்னைக்கு மதியம் ஷிஃப்ட் முடிஞ்சதும் அவளோட போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், போதுமா என்று அனிஷா சரணடைந்த பிறகே தியானேஸ்வருக்கு மனம் சமாதானமானது. ஏனெனில் சாதாரண கொலை குற்றவாளி நமக்கு பின்னால் தொடர்வதாக தெரிந்தாலே அதன் படபடப்பு பாதுகாப்பவருக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்க இதுவோ மிகப்பெரிய சர்வதேச தீவிரவாத இயக்கம். அவர்கள் குறி வம்சியின் அணு ஆயுத கண்டுபிடிப்பு. வம்சிக்கு நெருக்கமான உறவுகள் இல்லாத நிலையில் அவனின் நண்பர்கள் நிலை கண்டிப்பாக பதட்டத்திற்கு உள்ளானதுதான். தியானேஷின் முக்கிய வேலைகள் முடிவடைந்ததும் அவனுக்கு தகவல் தரும் இன்ஃபார்மர் ஒருவரை சந்தித்துவிட்டு சீனியரிடம் நிலவரத்தை விளக்கிவிட கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவனது அலுவலக தொலைபேசி அழைக்கவே அதை எடுக்க எத்தனித்தவனுக்கு முன் வேகமாக எடுத்தான் அவனின் உதவியாளன். அவன் பார்த்துக் கொள்வான் என்று கிளம்பிய தானேஷ் அவன் பேசிய வார்த்தைகளால் தடைப்பட்டு நின்றான். அதான் சொன்னேனே சார், அது பெரிய விஷயம் இல்ல, நீங்க தான் அப்படி பாக்குறீங்கன்னு. சார் இது இன்டெலிஜென்ஸ் சார், இப்படி ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்காக நாங்க எத்தனை நாள் அலையிறது என்று கேட்டதும் வேகமாக வந்து ரிசீவரை பிடுங்கினான். ஹலோ என்று தியானேஷ் குரல் கொடுக்க, தியானேஷர் நீங்களா என்ற குரல் அவனுக்கு பரிச்சயமானதாக இருந்தது. எஸ் என்று அவன் உரைத்ததும், சார் நான் காந்தன் பேசுறேன் சார், ஞாபகம் இருக்கா? வால்மீகி நகர்ல ஃபயர் ஆக்சிடென்ட் கேஸ் பத்தி சொன்னேனே என்று அவர் நினைவுபடுத்த, எஸ் எஸ் சொல்லுங்க காந்தன் சார், I remember, நான் என் ஜூனியர்ஸ் கிட்ட சொல்லி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன், you don't worry என்று அவரை சமாதானம் செய்யும் நோக்கில் தியானேஸ்வர் கூற, சார் அதுக்கப்புறம் ரெண்டு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உங்க ஜூனியர்ஸ் யாருமே நான் சொல்றத காதுல கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. நான் ரிட்டையர் ஆகிற வயசுல உள்ள எக்ஸ்பீரியன்ஸ்ல உள்ள ஆள் சார், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லாத விஷயத்தை தூக்கிட்டு வந்து நிக்கிற ரகம் இல்ல. ஆனா உங்க ஆளுங்க சட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க, உங்க வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க சார். உங்களோட பேச ட்ரை பண்ணுனா விட மாட்டேங்கிறாங்க.
என்று வருத்தம் தெரிவிக்க, I'm so sorry Kanthan sir, எனக்கு இதை பத்தி நிஜமா தெரியாது, நான் இப்பவே என்னன்னு பாக்குறேன் என்று அவரை சமாதானம் செய்து அழைப்பை துண்டித்தவன் தனது ஜூனியரை முறைத்தான். அவன் தியானேஸ்வரின் முறைப்புக்கு பயந்து, சார் நாங்களும் பேட்ரோல் போலீஸ் கிட்ட சொல்லிட்டோம், இடத்த போய் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டோம், எதுவுமே கிடைக்கல சார். நாங்களும் என்னதான் பண்றது, ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கும் இன்டெலிஜென்ஸ்க்கும் என்ன சார் சம்பந்தம் என்று மெல்லிய சலிப்போடு பேசினான். எல்லாரையும் வர சொல்லு என்று கடுமையாக அவன் கட்டளையிட அவன் இரண்டு ஜூனியர்கள், ட்ரைனிகள் என்று அந்த அறை முழுவதும் ஆட்கள் நிறைந்தனர். நீ என்ன கேட்ட நீரஜ்? தீ விபத்துக்கும் இன்டெலிஜென்ஸ்க்கும் என்ன சம்பந்தமா? இது கூட தெரியாம எதுக்கு வேலைக்கு வரீங்க? ஆ சொல்லு, எப்போ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும் சொல்லு என்று அழுத்தமாக வினவ, ஈஸியா தீப்பிடிக்கிற பொருள் இருக்கிற இடத்துல நடக்கும் சார் என்று ட்ரைனி ஒருவன் கூறியதும், வால்மீகி நகர்ல அப்படி எந்த பொருளை இது வரைக்கும் பாத்தீங்க? அஞ்சு இன்சிடென்ட் நடந்துருச்சு, எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு அட்ஜசன்ட் பில்டிங். இப்படி நடக்கணும்னா ஒண்ணு யாரோ டார்கெட் பண்ணி அதுக்கு தீ வைக்கணும் என்று கூற, சரி சார், அப்படியே இருந்தாலும் அது ஏன் இன்டெலிஜென்ஸ்க்கு சம்பந்தப்படுது என்று ஜூனியரான நீரஜ் எரிச்சலோடு வினவினான். எந்த ஒரு தீ விபத்துக்கும் காரணம் இருக்கும் இல்லையா? ஒண்ணு பெட்ரோல் டீசல் ஊத்தி எரிச்சிருப்பாங்க, இல்ல கேஸ திறந்து விட்டு தீக்குச்சி இல்லைன்னா லைட்டர் வச்சு எரிச்சிருப்பாங்க இல்லையா? நீங்க போன ஒரு ஸ்பாட்லயாவது அப்படி ஏதாவது உங்களுக்கு எவிடன்ஸ் கிடைச்சதா என்று கேட்க ட்ரைனிகள் இல்லை என்று தலையசைத்தனர். சோ ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு இடத்துல அடிக்கடி தீ விபத்து நடக்கிறது ஸ்ட்ரேஞ்சா இல்லையா? இந்த நாட்டுல இயல்புக்கு மாற எது ஸ்ட்ரேஞ்சா நடந்தாலும் அது நம்ம பார்வைக்கு வரணும். அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நாம கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். அப்படி நாம சொல்லாம அது பெரிய பிரச்சனையா வளர்ந்து நின்னா அப்புறம் எதுக்கே அவங்களுக்கு சம்பளம்னு எங்களை தான் உள்ள கூப்பிட்டு குத்துவாங்க. எதையும் மேலாட்டமா பார்க்காம ஆழமா யோசிங்க என்று கூற வேகமாக ஒரு ட்ரெயினி முன்னே வந்து, sir, I have a strong doubt, but it was not considered என்று கூற, என்ன விஷயம் சொல்லு என்று டேபிளின் முனையில் ஏறி அமர்ந்தான் தியானேஷ். சார், அவங்க சொல்ற எல்லா பில்டிங்கும் ஒரு குறிப்பிட்ட பில்டிங்கை சுத்தி தான் வருது. அது மட்டும் இல்ல, ஃபயரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த பில்டிங் இருந்த பக்கத்துல தான் ஆரம்பமாகியிருக்கு. It looks so strange sir என்று கூற, அப்போ அந்த பில்டிங்கை சர்ச் பண்ண வேண்டியதானே என்று கடுமையாக தனது ஜூனியர்களை நோக்கினான். சார், நீங்களே அதை செக் பண்ணிட்டீங்க, அதுல ஒண்ணுமே இல்ல, வெறும் எம்டி வேர் ஹவுஸ் தான் அது என்று நீரஜ் எரிச்சல் மாறாமல் கூறினான். Hey you, what's your problem? ஒரு சீனியர் கிட்ட பேசுற பாடி லாங்குவேஜ் இல்லையே உன்கிட்ட, வாட்ஸ் the matter என்று கடுமையோடு வினவ, நாங்க மட்டும் நீங்க சொன்ன வேலையை மாடு மாதிரி வெயில்ல சுத்தி செய்யறோம் சார். ஆனா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலி பண்ண போயிடுறீங்க. இத பாரு அதை பாருன்னு சொல்றதுதான் உங்க வேலையா என்று மனதில் நினைத்ததை மறைக்காமல் கூறிவிட்டு, என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணாலும் என் ஸ்டேட்மெண்ட்ல மாற்றம் இல்ல சார் என்று முகத்தை திருப்பிக் கொண்டான். <laughs> என்று வாய்விட்டு சிரித்த தியானேஷ், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலி பண்ண போனதா உனக்கு தோணுச்சா நீரஜ்? ஆக்சுவலி ஸ்பீக்கிங், நான் ஒரு பெரிய கேஸ்ல இப்போ இருக்கேன். இன்னும் என் சீனியருக்கே நான் இன்ஃபார்ம் பண்ணல. நீ மனசுல வச்சுக்காம கேட்டது தப்பு இல்ல. ஆனா உண்மையான நிலவரம் தெரியாம பேசக்கூடாது. ஏன்னா நாம தர்ற ரிப்போர்ட் வச்சுதான் கவர்மெண்ட் கூட முடிவுகள் எடுக்குது. அப்போ நாம எவ்வளவு துல்லியமா இருக்கணும் என்று அவன் தோளில் தட்ட நீரஜுக்கு உள்ளே பயம் வந்தாலும் இந்த மட்டும் திட்டாமல் விட்டானே என்று நிம்மதி பிறந்தது. ஓகே கைஸ், எல்லாரும் ஒன்னா அந்த பில்டிங்க்கு போய் சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எனக்கு ரிப்போர்ட் வேணும் என்று கட்டளை பிறப்பித்துவிட்டு தனது சீனியர் ஆபீசரின் அலுவலகம் நோக்கி புறப்பட்டான் தியானேஷ். அவன் எண்ணமெல்லாம் இந்த தீவிரவாத இயக்கம் வம்சியை கடத்துவது அல்லது கொல்லுவதோடு நிறுத்திக் கொள்ள திட்டமிட்டுள்ளதா, அல்லது அதையும் தாண்டி பெரிய திட்டங்கள் இருக்குமா என்பதுதான். அவனுக்கு திடீரென்று யாரை நம்புவது என்று புரியாமல் வழியில் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு கையை தலைக்கு முட்டுக் கொடுத்து சற்று நேரம் அமர்ந்தான். வம்சியை அனுப்பி வைக்க உதவி செய்த ஆபீசரிடமே அந்த விஷயத்தையும் பேசிவிட முடிவு செய்து அவனின் அலுவலகத்திற்கு திரும்பி வந்தான். அவர்கள் யாரும் இன்னும் கிளம்பாமல் இருக்க கண்டவன், என்ன இன்னும் கிளம்பலையா என்று கேட்க, சார் அங்க இன்னொரு ஃபயர் ஆக்சிடென்ட் சார், அதுக்கிடையில நாங்க என்ன இன்வெஸ்டிகேட் பண்றது, தீயே அணைக்கட்டும் என்று அனைவருமே ஓய்ந்து போய் பேசினர். ஆர்வம் இல்லாத அவர்களிடம் வேலையை ஒப்படைப்பது சரியாக இருக்காது என்று யோசித்த தியானேஷ் அந்த ட்ரெயினியை மட்டும் அழைத்தான். நீதான ஸ்டேட்டஸ் எனக்கு சொல்றது, நீ மட்டும் இந்த கேஸுக்கு போதும், மத்த எல்லாரும் ஆல்ரெடி அசைன் கேஸ் பாருங்க என்று அனுப்பி வைத்தான். உன் பேர் என்ன என்று அவன் வினவ, முகேஷ் என்று அமைதியாக கூறிய அவனை கண்டு முறுவல் புரிந்தவன், நீ உன்னோட டூ வீலர்ல ஸ்பாட்டுக்கு போயிடு முகேஷ், நான் இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவேன் என்று அனுப்பி வைத்தான். அவன் கிளம்பியதும் நேராக அன்று அவரை அழைத்த ஹாட்லைன் நம்பரில் அழைத்தான். அவர் அதை ஏற்றதும், எனி எமர்ஜென்சி என்று கேட்டார். எஸ் சார் என்று அந்த அமைப்பின் பெயரை அவன் கூறியதும் அவரே ஆடி போனார். என்ன சொல்றீங்க Dhyanesh? How could this happen என்று மிகவும் சோர்ந்தவராக அவர் வினவ, நான் தான் சொன்னேனே சார், வம்சி பின்னாடி யாரும் சுத்துறாங்க, அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவனை அனுப்பி வச்சதும் அவனோட வீட்டை உடைச்சு உள்ள வந்திருக்காங்க. அவன் வீட்டுல நான் வச்ச ஸ்பை கேமோட ஃபூட்டேஜ் அப்புறம் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே இப்ப நான் சொன்ன அமைப்போட ஆட்களோட ஒத்து போகுது sir. We are in trouble sir. அது மட்டும் இல்ல, வம்சி என்ன கண்டுபிடிச்சானோ மேபி அதுவும் இப்போ ட்ரபிள்ல தான் இருக்கு என்று கவலையோடு கூறினான். That we don't need to worry. அது ஏஏஆர்டியோட பாதுகாப்பா இருக்கும். நம்ம கவலையே இப்போ சயின்டிஸ்ட் வம்சி கிருஷ்ணாவை அவங்க ஒண்ணும் பண்ணிடக்கூடாது. அதே நேரம் அவரை வெளியில வர வைக்க எந்த தீவிரவாத செயல்களையும் அவங்க ஈடுபடக்கூடாது. அது நாட்டுக்கு பெரிய ஆபத்து என்று பயத்தோடு கூற, அவங்கள அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ண முடியல sir. But I will try. Vamsi is safe. அவங்களால வம்சி இருக்க இடத்த யோசிச்சு கூட பார்க்க முடியாது என்று தைரியமாக கூறினான். That's really fantastic Dhyaneshwar. ஆனா கவனம், கீப் தம் இன் டச். அப்புறம் நான் எல்லா யூனிட்டையும் டெரரிஸ்ட் அட்டாக் அலர்ட் மோடுக்கு மாத்துறேன். ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் சீஃப் கிட்ட உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்றேன். Keep me posted and take care என்று கூற, ஷியோர் சார் என்ற அழைப்பை துண்டித்தவனுக்கு தலைக்கு மேல் பாரம் ஏறிய உணர்வு. எழுந்த அறையை விட்டு வெளியே வர வாசலில் நின்றிருந்த நீரஜ் வேகமாக விலகி செல்வது தெரிந்தது. ஹாட்லைனை ஒட்டு கேட்க முடியாது என்று அரை வாயில் நின்று ஒட்டு கேட்கிறானோ என்று தோன்ற யாரையும் இனி நம்புவதில்லை என்று முடிவு செய்து கொண்டு காந்தன் குறிப்பிட்டிருந்த வால்மீகி நகருக்கு புறப்பட்டான். அவனுக்கு அன்று ஒரு நாள் அதே கட்டடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியது நினைவுக்கு வரவே அந்த வாட்ச்மேன் சொன்ன யாரோ இரவில் வருவார்கள் என்ற வாக்கு மூலமும் இன்று வம்சியை தேடி வந்திருக்கும் தீவிரவாத இயக்க ஆட்களும் ஒன்றோ என்று தோன்றியது. உடனே இது என்ன பைத்தியக்கார சிந்தனை என்று தன்னைத்தானே கடிந்து கொண்டான் தியானேஷ். அது தீ விபத்து, இது தீவிரவாதம், இரண்டும் வெவ்வேறு. அதைவிட தீவிரவாதிகள் தீ விபத்தை ஏற்படுத்தி இருந்தால் ஏதேனும் நாசமாக இருக்க வேண்டும், பல உயிர்கள் பலியாக இருக்க வேண்டும், அதனை அவர்கள் மார்த்தட்டி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி எதுவுமே நிகழாத பட்சத்தில் அதை இதனுடன் முடிச்சிடுவது முட்டாள்தனமாக அவனுக்கு தோன்றியது. வேறு கோணத்தில் இந்த வழக்கை ஆராய வேண்டும் என்று நினைத்தவனை அந்த இடம் எப்படி மாறப்போகிறது, மாற்றப் போகிறது என்பது அவனுக்கு அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அத்தியாயம் பனிரெண்டு. இரண்டு நாட்கள் அபியை பற்றிய சிந்தனையை ஒதுக்கி வைத்துவிட்டு தனது ஆராய்ச்சியில் கவனம் செலுத்தினாள் சுமித்ரா. அபி திடீரென்று விசித்திரமாக நடந்து கொண்டதில் அவளுக்கு குழப்பம் அதிகம் இருந்தாலும் தாரகேஷ் வந்தபோதே அபி சாதாரணமாக பேச ஆரம்பித்திருந்தான். அதன்பின் அவனை பற்றி அவனிடமே பேசுவது அவளுக்கு சரியாக தோன்றாததால் தாரகேஷிடம் பிறகு கூறிக்கொள்ளலாம் என்று தனது வேலைக்குள் மூழ்கி போனான். இந்த காலத்தையும் அவள் கடந்து போக நினைக்கும் காலத்தையும் இணைக்கும் இணைப்பு புள்ளியான புழு துளைக்குள் செல்ல தனது களம் சரியான அலாய் மூலம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்தவள் அதன் ஆராய்ச்சியில் கவனமானாள். தாரகேஷ் தனியே ஓரிடத்தில் அவன் மடிக்கணினியுடன் அமர்ந்திருக்க அவன் அருகில் வந்த வம்சி, என்னடா பண்ற என்று இயல்பாக அமர்ந்தான். இல்ல, அபி இன்னைக்கு பக்கத்து தீவுக்கு போறேன்னு சொன்னா, அதான் நானும் அவனோட போகலாமா இல்ல இங்கே இருக்கலாமான்னு யோசிக்கிறேன் என்று கையில் இருந்த பேனாவின் அழுத்த விசையை அழுத்தி அழுத்தி விடுவித்தான். டேய், நீ டென்ஷனா இருக்கியா என்ன? உனக்கே டென்ஷன்னா நாங்கெல்லாம் என்ன பண்றது ஆ என்று சிரித்த வம்சியிடம், டேய் நானும் சாதாரண மனுஷன்தான். நேத்து தியானேஷ் கிட்ட இருந்து என்கிரிப்டட் மெயில் வந்துருது. நான் சேஃப் தானேன்னு கேட்டேன். இப்ப வர சேஃப் தான், ஆனாலும் மனசுல என்னவோ சஞ்சலம் என்று பொதுவாக கூறினான். டேய், முதல்ல அபிய பத்தி தானே பேசின, இப்ப ஏன் பொதுவா சொல்ற? அவன் அகழாய்வுக்கு அவன் போறான், நீ ஏன் வாழு மாதிரி போகணும்னு நினைக்கிற? அத சொல்லுடா.
என்று அவன் கழுத்தில் கையை சுற்றி நெரிப்பது போல விளையாட அபி இதை கண்டு பதறி ஓடி வந்தான். டே வம்சி, அவனை விடு விடு, ஏன் இப்படி பண்ற, அவன் பாவம் என்று பதற்றமேற கூறியவன் விழிகள் மயங்கி சரிந்தது. இதை சற்றும் எதிர்பார்க்காத வம்சி திடுக்கிட்டு நிற்க தாரகேஷ் அவனை தூக்கி கைத்தாங்களாக அழைத்து அவன் அறைக்கு சென்றான். வம்சி பயத்துடன் தாரகேஷிடம் வினவ, டேய் இதெல்லாம் சொல்லணும்னா முதல்ல இருந்து சொல்லணும், இப்ப இருக்க சூழ்நிலையில உனக்கு அதெல்லாம் வேண்டாம், ஃப்ரீயா விடு, அவனும் மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்காண்டா, உன்னை போலதான் வச்சுக்கோ, ஏன் உனக்கு ஆபீஸ் பிரஷர்னா அவனுக்கு குடும்பம், அவனை பத்தி அவன் பெர்மிஷன் இல்லாம நான் சொல்ல முடியாது Vamsi, I hope you understand என்று வெளியேறினான். ஆய்வு கூடத்தில் ஒளியைப் போல வேகமாக கடந்து செல்லும் களம் ஒன்றை கண்டறியும் முயற்சியில் சிறு வெற்றி பெற்றாள் சுமித்ரா. இதுவே பெரிய சாதனையாக அவள் மனதுக்கு தோன்றியது. இரண்டு நாட்கள் சரிவர தூங்காததால் அவள் சற்று ஓய்வெடுக்க முடிவெடுத்து தன் அறை நோக்கி நடந்தாள். அபி தன் அறையை பூட்டிக் கொண்டு நிற்பது தெரிய அவனிடம் பேசலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் மெல்ல நடையிட்ட அவளை அபி நெருங்கி வந்திருந்தாள். இதற்கு முன் அபியை பலமுறை பார்த்திருக்கிறாள், கிண்டல் செய்திருக்கிறாள், கண்ணோடு கண்ணோக்கி இருக்கிறாள். ஆனாலும் இன்று அவன் வாயிலாக காதல் என்ற வார்த்தையை கேட்ட பின் ஏனோ பெண்மனம் அவனை ஏறிட்டு பார்க்க குறுகுறுப்பாக இருந்தது. படித்து பட்டம் பெற்று பலருக்கு பயன் தரும் உபகரணங்களை கண்டுபிடித்து தனக்கென்று தனி முத்திரை பதித்த சுமித்ராவும் ஒரு பெண் என்ற அந்த மென்மையான பக்கத்தை அபியின் பேச்சு கிளறிவிட்டு விட்டதோ? அவனை பார்க்காமல் அண்ணன் நடையில் அவள் கடந்துவிட முயல அவள் கரத்தை சட்டென்று பற்றினான் அபி. இதுவரை இருந்த குறுகுறுப்பை ஒதுக்கி அவனை நிமிர்ந்து பார்க்கலானாள். காஃபி பொடி வண்ணத்தில் கார்கோ பேண்டும் இள மஞ்சள் நிற முழுக்கை டி ஷர்ட்டும் அணிந்து பாசி பச்சை நிற பையை தோளில் தொங்கவிட்டு ஒற்றை கையில் அவளை அவன் பிடித்திருக்க கையின் நீண்ட விரல்கள் அவன் வளர்ச்சியை பறைசாற்ற நகங்கள் அவனின் ஆரோக்கியமான உடல்நிலையை எடுத்து காட்டியது. அவள் அவன் கைகளை ஆராய்ந்த வேளையில் அவன் அவள் கரத்தை விடுவித்து, மித்ரா பாத்துப்போ, அங்க தண்ணி சிந்திருக்கு என்று அவளை மறுபுறம் நகர்த்திவிட்டு அவளை கடந்து சென்றான். அவன் போவதை பார்த்த அவள் விழிகளில் மின்னி மறைந்த அவ்வுணர்வுக்கு இன்னும் சுமி பெயர் வைத்திருக்கவில்லை. அபியிடம் ஏதோ வித்தியாசம் இருந்தாலும் அவன் அன்பில் அவள் எந்த வித்தியாசத்தையும் உணரவில்லை. அவன் தன்னை நீங்கி செல்வது புரிந்ததும் அபி என்று உரக்க அழைக்க அவன் இயல்பாய் திரும்பிய போது காற்றில் அலைந்த அவன் கேசத்தை முதல் முறையாக ரசனை பார்வை பார்த்தபடி, எங்கடா கிளம்பிட்ட என்று அவன் அருகே சென்றாள். லாஸ்ட் டைம் ஒரு தீவுக்கு தான் போனேன், அதுக்குள்ள மழை வந்துடுச்சு, அதான் இன்னைக்கு அட்லீஸ்ட் ரெண்டு தீவாவது போகணும் என்று சொல்லி கண்களில் அவன் விடைபெற முயன்றான். ஹே இருடா, ஏன் ஓடுற? ரெண்டு நாளா அலாய் டெஸ்ட் பண்ணி மண்டை சூடா இருக்கு, சும்மா தீவை சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன், நீ என்ன உன்னோட கூட்டிட்டு போறியா என்று தலை சாய்த்து அவள் கேட்ட விதத்தில் மனதில் காதல் கொண்ட யாரும் மறுக்கவே முடியாது. ஆனால் அபியோ, நீ அங்க என்ன கேட்காம எதையும் தொடக்கூடாது, கவனமா வரணும், நான் சொல்றதை கேட்கணும் என்று அடுக்க, இவன் நிஜமாதான் லவ் பண்றேன்னு சொன்னானா இல்ல தூக்கத்துல அதுவும் ஒரு கனவா? பாவி, நானே பல நாள் கழிச்சு மனசுல லேசா சாரல் அடிச்சிட்டேன்னு பார்த்தேன், நீ இவ்ளோ பழமா இருப்பன்னு நினைக்கலடா ராசா என்று மைண்ட் வாய்ஸில் பேசிக் கொண்டிருக்க, என்ன ஓகேவா, இல்லனா சொல்லு, எனக்கு லேட் ஆகுது என்று அவன் பரபரக்க, தத்தி என்று திட்டிவிட்டு, இருடா சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் என்று அவள் அறை நோக்கி நடக்க, ஏன் peach colour T shirt blue jean பார்க்க நல்லா தானே இருக்கு என்று அவன் இயல்பாக கூற சுமித்ரா அவனை புரியாத பார்வை பார்த்தாள். இவன் ரசிக்கிறானா இல்ல நேர விரயத்தை குறைக்க முனைக்கிறானா என்று தெரியாமல் அவள் விழிக்க, போவவா என்று அவளின் வழக்கரத்தை பற்றி வேகமாக இழுத்துச் சென்றான். இவன் இழுப்புக்கு சென்றாலும் மனம் மட்டும் அவனை பற்றி ஆராய்ச்சியிலேயே இருந்தது. அனைத்தையும் ஆராய்ந்தே பழக்கப்பட்ட மனம் காதலையும் மனம் என்னும் ஆய்வு கூடத்தில் வைத்து ஆராய முயற்சித்துக் கொண்டிருந்தது. அபையும் அவளும் படகில் ஏறி அமரும் வேளையில் டே டே என்று அழைத்தபடி தாரகேஷும் வம்சியும் வந்தனர். போச்சா, இவனை இன்னைக்கு தனியா வச்சு சிலதெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம்னு நினைச்சேன், ஒரு நந்திக்கு ரெண்டு நந்தி வருதே என்று அவர்களையே அவள் பார்த்திருக்க, என்னடா எங்களை விட்டு ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பிட்டீங்க என்று வந்த தாரகேஷ் சுமித்ராவின் பார்வையை படித்தவனாக, தனியா மொக்க போட பிளான் பண்ணிட்டீங்களா? ஆ சாரிடா, இன்னொரு டைம் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க, இப்ப தள்ளி உட்காருங்க, நானும் வருவேன் என்று படகில் ஏறினான். வம்சி வாடா என்றவன் வம்சியை அழைக்க, இல்லடா நீங்க போயிட்டு வாங்க, நான் ரூமுக்கு போறேன் என்று திரும்பி நடந்தான். டேடே ஏண்டா என்று தாரகேஷ் எழுந்து கொள்ள முயல, இல்ல எந்த காரணம் கொண்டு இந்த தீவை விட்டு வெளியில போக கூடாதுன்னு தியானேஷ் சொல்லியிருக்கான், நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க என்றவன் நடக்க ஆரம்பிக்க, டேய் அவன் தனியா என்னடா பண்ணுவான், போய் கூட இருடா என்று சுமித்ரா அவனிடம் கூறியதும், அவன் ஒன்னும் குழந்தை இல்ல சுமி, அவன் ரூம்ல இருந்துப்பா, உனக்கு தான் இப்ப நான் தேவை என்று சொல்லி கண்ணை உருட்டினான் தாரகேஷ். அவன் சொன்னதை கேட்டதும் அபையின் முகம் வாட்டம் கொண்டது. அதை கண்ணுற்ற சுமித்ரா தாரகேஷின் விழாவில் தன் முழங்கையால் ஒரு இடி இடித்தாள். அடி பாவி நண்பி, ஏண்டி இடிச்ச, வலிக்குது என்று சொன்னவனை முறைத்தவள் கண்களை உருட்டி அபையின் பக்கம் காட்டினாள். அவனுக்கு அப்போதுதான் அபையின் வாட்டமான முகம் புலப்பட, அச்சோ அபி இன்னும் கிளம்பாம இருக்க என்று அவனை கிளப்பி விட்டான். அமைதியான அந்த பயணத்தில் சுமி அபையிடம், ஏபி அன்னைக்கு போன தீவுல எதுவும் கிடைக்கலையா என்று ஆர்வமாக வினவினாள். கிடைச்சிருக்கு மித்ரா, ஆனா இப்போ அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், சாயில் டெஸ்ட், ஃபாசில் டெஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு ரிசல்ட் வரவும் சொல்றேன் என்று படகை செலுத்துவதில் குறியாக இருந்தான். அன்று அவன் சென்ற தீவை கடக்கையில் அமானுஷ்யமான அமைதி நிலவியது. பெயருக்கு கூட ஒரு பூச்சியின் ஒலியும் கேட்கவில்லை. எப்படிடா இங்கெல்லாம் தனியா வந்த ஆ என்றாள் சுமித்ரா. அவன் கரத்தை பற்றி கொள்ள, பழைய கோவிலு காடு மேடுன்னு அலையும் போதும் தனியா தானே போவேன் மித்ரா, தனிமை எனக்கு பழகிடுச்சு, இந்த அமைதி எனக்குள்ள எந்த பயத்தையும் விதைக்காது என்று சொல்லி படகை அருகில் இருந்த சற்று பெரிய தீவுக்கு நகர்த்தினான். அவன் சொன்னது புரியாமல் அவள் தாரகேஷை நோக்க, இவன் எப்பவும் தனியாதான் இருப்பான் சுமி, அதான் அப்படி சொல்றான் என்று சொல்லிய தாரகேஷ் கண்களால் பின்னால் சொல்வதாக சமிக்கை செய்ததும் அமைதியான சுமித்ராவின் மனதில் ஏன் அவன் அன்னை என்ன ஆனார் என்ற கேள்வி எழ தலை லேசாக வலி எடுக்க ஆரம்பித்தது. அந்த தீவின் கரையில் படகை கொண்டு செல்ல முடியாமல் அலை வேகமாக முன்னும் பின்னும் ஓடியதில் தீவை சுற்றி கொண்டு படகை நிறுத்த இடம் தேடினான் அபி. ஓரிடத்தில் ஆழம் குறைவாக இருக்க கண்டவன் தாரகேஷையும் சுமித்ராவையும் இறங்கிக் கொள்ள சொல்லிவிட்டு கரை நோக்கி படகை செலுத்தினான். அவர்களே எதிர்பாராத விதமாக திடீரென்று காற்று சுழன்று அடிக்க அபி சமாளிக்க முடியாமல் திணறினான். சுமி சற்றும் யோசிக்காமல் அபி என்ற கூவலோடு கடலுக்குள் குதித்திருந்தாள்.